அன்பு நெஞ்சங்களுக்கு வணக்கம். இது ரோயிங் டு பசிக்காட் போவதற்கு முன்னாடி ரோயிங்கிலே ஒரு ஹோட்டலில் நாம் சாப்பிட உட்காந்தோம். சாப்பிட உட்காந்தப்போ சாப்பாடு கொண்டு வர சொன்னால் அவர் ரெண்டு சப்பாத்தி, கொஞ்சம் சால்னா, கொஞ்சம் ஒரு ஊறுகாய் கொண்டு வந்தார். ஸோ காலையில் இதை சாப்பிட்டுட்டு நாம் கிளம்பணும், அதனால் கொஞ்சம் சீக்கிரமாக எடுத்துகிட்டு வான்னு சொன்னாக்கா அவர் ஒரு பேப்பர் வச்சு அந்த பேப்பர் மேலே ரெண்டு சப்பாத்தி கொண்டு வந்து நம்ம கையில் கொடுத்தாரு. ஸோ இதை பார்த்திங்கன்னா சப்பாத்தி, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உருளைக்கிழங்கு பொரியல், அதுக்கப்புறம் உருளைக்கிழங்கு குழம்பு, அதுக்கப்புறம் ரெண்டு சட்னி அதை வச்சிருக்கிறார் பாருங்கள். இதை சாப்பிட்டுட்டு நாம் உடனே கிளம்புனா தான் நம்மளுடைய வண்டியை நம்ம பிடிக்க முடியும். ஏன்னா இங்கே வண்டி ரொம்ப குறைவு தான், வண்டி கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். அதனால் எட்டு மணிக்கு நம்ம புக் பண்ணியிருக்கிறோம். அதுக்கு முன்னாடி சாப்பிட்டுட்டு நம்ம கிளம்புவோம். கிளம்புறதுக்கு முன்னாடி இன்னும் சற்று நேரம் டைம் இருந்ததுனால நம்ம என்ன பண்ண போகிறோம், இப்போது இந்த ரோயிங் சுற்றி இருக்கிற மலைகள், அழகான மலைகள், இயற்கை சூழ்நிலை நிறைந்த இந்த இடத்தை பார்ப்பதற்காக கீழ் நோக்கி நாம் இறங்கு இறங்கினோம்னா சூரியன் உதிக்கிறத நம்ம பார்க்க முடியும். காலையில் ஐந்து மணிக்கு எங்கள் சூரியன் உதிச்சிடுவாங்க. அதாவது ஐந்து மணிக்கு மேலே சூரியன் உதிக்கும் போது அவ்வளோ அழகாக இருக்கும் பார்க்கறதுக்கு. ஸோ இங்கே சாயந்தரம் நாலு மணிக்கு சூரியன் மறைவான், காலையில் அஞ்சு மணிக்கு சூரியன் மறை உரி உதிப்பார். ஸோ இந்த நேரத்தில் நம்ம சூரியன் உதயத்தை பார்த்துட்டு ஒரு ஐந்து ஐந்தரை மணிக்கு நம்ம கடந்து போக போகிறோம்.
மலை பிரதேசங்கள் சூப்பராக இருக்குது பாருங்கள். இந்த வியூ காலையில் காட்டுறேன், அது செம்மையாக என்ஜாய் பண்ணலாம் நல்லா. சூரியன் பாருங்கள், அஞ்சு மணிக்கே உதிச்சிட்டான். இப்போ மணி ஆறு. ம் பாருங்கள், இப்போ அஞ்சரை அஞ்சரை ஆறு ஆகலை, இன்னும் ஆறு ஆக போகுது. இங்கே அஞ்சு மணிக்கே சூரியன் உதிச்சிடுவாங்க. அப்படியே பாருங்கள், நல்லா இருக்குல்ல பாருங்க. இது கூட மூங்கில் தான், அதாவது ஆர்ச்சி கூட மூங்கில் போட்டு வச்சுருக்குறாங்க பாருங்க. பாருங்க, ஆர்ச்சி மூங்கில், கம்ப்ளீட்டாக மூங்கில். இந்த வியூ நல்லா இருக்குது பாருங்க, செம்மையாக இருக்குது. நல்லா ஜூம் பண்ணி காமிக்கிறேன் பாருங்க. ச செம்ம செம்மையாக இருக்குது. காலையில் வேலைக்கு போகிறவங்க வர்றவங்க ஒரே பிஸியாக தான் இருக்கிறாங்க. ஆனால் ஆளுங்க கம்மி தான். டவுனு இங்கே ஏஞ்சி வர்றதே எட்டு மணி ஆகிடும் மேலே வர்றதுக்கு. சரி, குழந்தைங்கன்னா எட்டு மணிக்கெல்லாம் ஸ்கூலுக்கு அனுப்பிச்சி விட்ருவாங்க. நல்லா போட்டு டை கீ போட்டு ஷாக்ஸு போட்டு நல்லா கோட்டு கீட்டெல்லாம் போட்டு அனுப்பிச்சி விட்ருவாங்க. வேற அழகாக இருக்குது பாருங்கள், செம்மையாக இருக்குது வியூ. தெரியுதுங்களா? வேறு நல்லா பார்க்க கொடுத்து வச்சுருக்கணுங்க.
சூரியோதயன்றதுனால தான், சூரியன் சன்ரைஸ்ன்றதுனால தான் கொண்டு வந்து காமிக்கிறேன் இதை. ஏன்னா இதெல்லாம் பார்க்குறது ரொம்ப கஷ்டம். முத முத சூரியன் உதிக்கிற இடங்கள் இல்லையா அதெல்லாம். மிஸ்மி ஹில்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க இதெல்லாம். மிஸ்மின்றது ஒரு ஒரு சமுதாயம், அருணாச்சல பிரதேசத்தில் வாழ்கிற ஒரு கூட்டம், அதாவது மலைவாழ் கூட்டம் அவங்க. ம் அவங்க தான் மிஸ்மி ஹில், மிஸ்மின்னு சொல்லுவாங்க அவங்கள. அதான் மிஸ்மி ஹில்ஸ். மிஸ்மி ஹில்ஸ் தான் ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு சூரியன் உதிக்கிற இடம். அதனால் அவங்க ட்ரெடிஷனே வித்தியாசமாக இருக்கும். அடுத்தவங்கள நம்பி உள்ளே சேர்க்க மாட்டாங்க. வந்தால் ஏதாவது நம்மளை பிடிங்குவாங்களோன்னு பயம் அவங்களுக்கு. ஏன்னா அவங்க அந்த மாதிரி அனுபவிச்சிட்டாங்க, பயத்தை அனுபவிச்சிட்டாங்க, நிறைய அனுபவிச்சிட்டாங்க பாவம். அரசியல்வாதிங்க இவங்க இவங்க எல்லாம் என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னா, நிறைய அதாவது பெரும் முதலாளிங்கன்னு சொல்லுவாங்கல்ல, இவங்ககிட்ட இருந்து நிறைய அப்படியே சுரண்டி எடுத்துட்டு பண்ணியிருக்கிறாங்க. அதனால தான் இவங்களை யாரை கண்டாலும் பயப்படுறாங்க இவங்க. Pen drive academy rowing at central ரேக்கோ சட்டா ரோயிங் போட்டுக்கிறாங்க. சென்ட்ரல் ரோயிங்னு போட்டு வச்சுருக்கிறாங்க. அந்த வீடு பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குது. ரெட்டு வீடு பாருங்க. வீடுங்கள்லாம் வீடுங்கள்லாம் தகுடு தாங்க. மேலே அந்த நம்ம போடுறோம் இல்லைங்களா, இந்த தகுடு தான் போடுறாங்க. கழுதைக்கு தெரியுமா கற்பூர வாசனை அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அது மாதிரி இங்கேயே இருக்கிறவங்களுக்கு இதனுடைய அந்த அழகு ரசிக்க தெரியாது. ஏன்னா சிறு வயசுலேருந்தே பார்க்குறாங்க இல்லையா. எந்த ஒரு பொருளுமே தொடர்ந்து பார்க்கும்போது அது வந்து ரசனை குறைஞ்சிடும். ஸோ இவங்க வந்து சிறு வயசுலேருந்து இந்த இடத்த பார்க்கறதுனால இவங்களுக்கு அது அபூர்வமாக தெரியல. நம்மளை போல ஆளுங்களுக்கு வந்து ஒரு அபூர்வமாக தெரியுது இது. நல்லா தாத்தா சுமந்துட்டு வர்றாரு பாருங்க. துணி துவைக்கிறாரு பாருங்க, நல்லா அழகாக சூப்பராக துவைக்கிறாரு. துணி துவைக்கிற லேண்ட்ரி இது. இவரே துவைக்கிறார், கையிலே துவைக்கிறார் பாருங்க. இந்த வயசுலேயும் கஷ்டமா. கியா பானி
चना पाउडर,
சென்னை தென்னா பவுடர்
चना का सत्तू।
लेमन लेमन ओ लेमन है ना उधर। हम्म वो वो का है ना, पिए ना अच्छा है है हाँ, एक ग्लास
हाँ, पेट के लिए बहुत अच्छा है, खाली पेट के लिए।
हाँ, मैं எப்படி போடுறாரு பார்ப்போம். என்னமோ உள்ள பவுடர் போட்டிருக்கிறாரு. பவுடர் போட்டு ஏற்கனவே போட்ட பவுடர் அது. கொஞ்சம் பவுடர் போடுறாரு. என்ன எவ்வளோ தள்ளுறாரோ, எக்கச்சக்கமாக போடுறாருப்பா பவுட்ரு. பவுட்ரு போட்டு நல்லா ஆட்டுறாரு பாருங்கள். இந்த உணவு முறைகள் பாருங்கள், இதெல்லாம் நம்ம பார்த்துருக்க மாட்டோம், வித்தியாசமாக இருக்கு. ஆனால் என்னமோ ஒன்று போடுறாரு, சால்ட் லெஸ் சால்ட் தோடா.
அதில் தண்ணி இருக்குது, அதில் பவுட்ரு இருக்குது, லெமன் இருக்குது பாரு. லெமன் எடுத்து கலக்கிறாரு. அபு பிரபு ஹோட்டல் ரெஸ்டாரண்ட்டு போட்டிருக்கு. இவர் இந்த ரோட்டில் விற்கிறவர் போல் நினைக்கிறேன். அங்கே ஒரு கடை இருக்குது பாருங்கள், தெரியுதுங்களா? அங்கே ஒரு கடை இருக்குது. நிறைய கடைங்க ரோட்டில் வச்சுருக்குறாங்க. இது மாதிரி கடைங்க அங்கங்கே ஒன்று ஒன்று வச்சுருக்குறாங்க. இந்த லெமன் போடுறாரு. இதான் லெமன் பாருங்கள், எவ்வளோ பெருசு இருக்குங்க லெமனு. பயங்கரமாக இருக்குங்க லெமனு. எவ்வளோ பெருசு இருக்குது பாருங்கள். லெமன் கட் பண்ணி அது பேர் பாருங்கள்.
डाल दूँ ज़्यादा?
ம்
नींबू नींबू ज़्यादा डालेगा?
ஆ நிம்மதி எலுமிச்சம் போட்டான்னு கேட்குறாரு. எலுமிச்சக்காய் போடலாம் அப்படின்னு சொல்கிறான். அது பாதி கட் பண்ணி இருக்கிறாரு அவர். பாதி கட் பண்ணி போடுறாரு. மீதி பாதி இது பாரு இங்கே இருக்குது. எவ்வளோ பெருசு இருக்குது பாருங்க லெமன். அதான் மலை தகுந்த மாதிரி அந்த அந்த கால நிலை சூற்ற தகுந்த மாதிரி அது வருது. ம் மிளகு போடுறாருன்னு நினைக்கிறேன். மிளகு போடுறது என்னென்னமோ கலக்குறாங்க. இது தனி வீடியோ நம்ம போடுறோம். வெங்காயம் கடை போடுறோம். வேலை வெங்காயம் கடை போடுறாருங்க. நம்ம ஃபேவரட் ஆச்சு வெங்காயம். பச்சை மிளகாய் இருக்குது, அதில் மிளகு போட்டுருக்கிறாரு, உப்பு போட்டிருக்கிறாரு, லெமன் போட்டிருக்கிறாரு. ஒரு சின்ன இதில் எவ்வளோ போட்டுக்கிறாரு பாருங்க. ம் கஞ்சி மாதிரி கொடுக்குறாரு. அதை நம்ம கூழ் குடிப்போமே அந்த மாதிரி நினைக்கிறேன். இது போ. ம் ஓகே, கூழ் தான் நினைக்கிறேன். குடிக்கிட்டா நல்லா இருக்கு. ஓகே பாய்.
बहुत ही अच्छा चीज़ है ना ये, शरीर शरीर के लिए बहुत अच्छा है ये।
ம் பச்சை மிளகாய் எல்லாம் கலந்துருக்குதுன்னா நல்லா இருக்குது, சாப்பிட்றதுக்கு கூட நல்லா இருக்குது. வந்தால் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்க்குறீங்களா? எல்லாருமே பான் பராக் போடுறாங்க பாருங்கள். பான் பராக் போட்டுருங்க மெல்றாரு பாருங்க. ஒருத்தர் கஞ்சா அடிக்கிறாரு, ஒருத்தர் பான் பராக் போடுறாரு. அது பாருங்க, சாப்பிட்றாரு பாருங்க பான் பராக். எல்லாருமே வாயில போட்டு சாப்பிட்டுட்டு இருக்கிறாங்க. தண்ணி திறந்து விட்டுக்கிறாங்க பாருங்க. கூல்ட்ரிங்க்ஸ் கொட்டுற வேலை தாங்க இவங்களுது. வாயில போடுறது பாருங்க, போட்டு மென்னுன்னு இருக்காரு பாருங்க.
அதுதான் டிக்கெட் கவுண்ட்ரு. அந்த இடத்துல தான் நம்ம போகிறோம். அந்த கவுண்டரில் டிக்கெட் கவுண்ட்ரு. இங்கேருந்து Pasighat U turn counter, U turn counter. அங்கேருந்து தான் நம்ம வந்து ட்ரெயின் பிடிச்சி நம்ம பசிக்காட்டு போவோம். இப்போ ட்ரெயின்ன்ற வண்டி பிடிச்சி இந்த மா இந்த மாதிரி வண்டி தான் அங்கே வந்து நிற்கும்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் இந்த வந்ததுக்கப்புறம் இப்படி போயிடுவோம். இப்போ முதல் சொன்னேன் இல்லைங்களா, இந்த ஹோட்டல் தான், இந்த ஹோட்டல் தான் தங்கியிருக்கிறோம், அதிதி ஹோட்டல். இது அப்படி மேலே ஏறணும். மேலே போகணுன்னா மேலே போயிடலாம். அப்படியே படிக்கட்டி இரும்பில் போட்டு வச்சுருக்குறாங்க. மேலே ஏறி போகலாம். ஆனால் வெக்கேட் பண்ண போகிறேன் இப்போது. ஏன்னா நேற்று நைட்டு வந்தேன் இல்லைங்களா, இப்போ காலையில் நம்ம வெக்கேட் பண்ணிட்டு போகிறோம். அந்த சீன் பாரு எவ்வளோ அழகாக அப்படியே பக்காவாக இருக்குது பாருங்கள். செம்மையாக இருக்குது சீனெல்லாம். அங்கே பாருங்கள், பியூட்டிஃபுல்லாக இருக்குது. அப்படியே நல்ல சீனு நல்லா இருக்குது. மக்கள் தான் ஒரே இது பிடிச்சவங்களா இருக்கிறாங்க. அதாவது வந்து பான்பராக்கு, கட்கா, ஐயோ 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 அந்த ஸ்மெல்லு தாங்கவே முடியலைங்க. இந்த ஹோட்டலு நைட்டு வந்து தங்கணும். இப்போ காலி பண்ணுறோம். ஏழரை மணிக்கு நமக்கு வண்டி இருக்குது. ஏழரை மணிக்கு நம்ம கிளம்பணும். பாய் சொல்லிட்டு போயிடுவோம். ரோயிங்லேருந்து பசிக்காடு போகிறதுக்கு எட்டு மணி போட்டிருக்கிறாங்க. ஆனால் எட்டு மணி ஆயிடுச்சு. இங்கெல்லாம் பஸ்ஸு கிடையாது. இந்த இந்த மாதிரி டெம்போ தான் இருக்கும். ஆனால் என்னன்னாக்கா இன்னும் டெம்போ வரல அப்படின்றாரு. சப்போஸ் அவங்க சொன்ன டெம்போ ஏதாவது பஞ்சர் ஏதாவது வரலன்னா பண்ணவே பண்ண முடியாது, நம்ம போக முடியாது. ஏன்னா எங்கெல்லாம் வண்டி கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். வண்டி பஸ்ஸுங்கெல்லாம் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். ஏழரை மணிக்கே வர சொன்னார். எட்டு மணிக்கு இருக்கிறேன், இன்னும் வண்டி வரல. நானூறுரூபா கொடுத்துருக்குறேன், பார்க்கலாம். வண்டி வரலன்னா ஐயோ தான். சார் டிரைவரு வண்டி இறுதியாக வந்துடுச்சுங்க. வண்டி வந்துடுச்சு, லக்கேஜ் வச்சுட்டோம். இப்போ கூப்பிட்டு போகிறாரு இவர். அந்த வண்டியில் தான் நம்ம போக போகிறோம்.
पहले वाला सीट ना, डबल सीट में बैठे।
அந்த ஜன்னல் சீட்டில் உட்கார சொல்கிறார் அவர்.
இந்த பெரிய பேக் லக்கேஜ் பின்னாடி வச்சுட்டாரு. சின்ன லக்கேஜ் எடுத்துன்னு உள்ளே வைக்கணும். அந்த அம்மா என்ன கண்ணு போடுறாங்க. சரி, லக்கேஜ் வச்சுட்டு நம்ம போயிட்டு ஏதாவது ரொம்ப தூரம் ட்ராவல் பண்ணுறோம் இல்லையா, ஏதாவது சாப்பிட்றதுக்கு ஒரு பிஸ்கட் வாங்கிட்டு நம்ம வரலாம்.
இது ஒன்று வாங்கிட்டேன். அறுபது ரூபா சொல்லியிருக்கிறாங்க. இது நாற்பது ரூபா இதில் வாங்கிட்டேன். அம்மே நாற்பது ரூபா வாங்கிட்டேன். இங்கே.